கடந்த ஒன்பதாம் பாசுரத்தில் கிருஷ்ண பக்தியில் திளைத்து ஆனந்த பரவசம் கொண்டு சொர்க்கத்தை கற்பனையில் அனுபவித்துக் கொண்டிருக்கும் ஒரு பெண்ணின் பாங்கினை கண்டோம். வெளியில் இருப்பவர்கள் இவள் மட்டும் தன்னந்தனியாக கிருஷ்ண பக்தியில் மூழ்கி தன்னலம் பாராட்டுவது தகாது, அவளை எழுப்பி தங்களோடு சேர்த்து கொண்டு கிருஷ்ணானுபலத்தை பெற வேண்டும் என்று கருதுகிறார்கள். நீ கொடுத்து வைத்தவள், தவம் செய்தவள். அந்த தவத்தின் பயனாக கண்ணன் மாட்டு பக்தி காதல் கொண்டு நினைப்பளவில் சொர்க்கத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பது பற்றி எங்களுக்கு நன்றாக தெரியும். நீ இப்படி கண்ணனை எண்ணி எண்ணி தனியே மயங்கியும் தேறியும் இருப்பது சரியா? சற்று வெளியே வா, எங்களோடு வந்து கலந்து கொள், எங்களுக்கு தலைமை தாங்கி நடத்து, உன்னுடைய பக்தி செல்வத்தை எங்களுடன் பாங்காக பகிர்ந்து கொள் என்று இந்த பாசுரத்தில் குறிப்பிடுகின்றார்கள். வாருங்கள், பாசுரத்தை பார்ப்போம். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றம் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய் என்று முடிக்கிறார்கள். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் என்ற விழியில் இத்துணை பொருள்களும் நிறைந்திருக்கின்றன. கதவைத்தான் திறக்கவில்லை, மறுமொழியாவது சொல்லக்கூடாதா? கதவை திறக்காமல் மறுமொழியும் தராமல் இருந்தால் என்ன பொருள்? ஆழ்ந்து உறங்குவதாக இதனை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டுமா? நறுமணம் கமழும் துளசியை முடியாக கொண்ட நாராயணன் நமக்கு பறை தருவான். அவன் ஒரு கால் ராமாவதாரத்தில் கும்பகர்ணனை போரில் வீழ்த்தினான். அந்த கும்பகர்ணன் போரிலே தோற்று அவனுக்கே சிறப்பாக உருத்தான தூக்கத்தை உனக்கு தந்துவிட்டானா என்று கேட்கிறார்கள். எள்ளல் குறிப்போடு இந்த பெண்கள் பேசும் பேச்சில் நகை இழையோடுகிறது. பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். மேலும் ஆழ்வார்களில் சிறந்தவரான நம்மாழ்வார் கற்பார் ராமபிரானை என்று மற்றும் கற்பரோ என்று ராமாவதாரத்தின் சிறப்பை உணர்த்துவார். உள்ளிருந்து உறங்கும் பெண் கிருஷ்ண பக்தையான காரணத்தினால் தோற்றவர் பொருளை வென்றவர் கைப்பற்றிக் கொள்ளும் மரபு பற்றி இவளும் தோற்ற கும்பகர்ணனிடம் இருந்து பெருந்துயிலை பெற்றுக்கொண்டாளோ என்று பேசுகிறார்கள்.
இறுதியில் உள்ளிருக்கும் மடந்தையை புகழவும் செய்கிறார்கள். ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே என்று விழித்து உறக்கம் தெளிந்து மயக்கம் நீங்கி சோம்பல் முடித்து கதவை வந்து திற என்று கேட்கும் போக்கில் தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய் என்று முடிக்கிறார்கள். இந்த விளக்கத்தோடு நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாவை முடிப்போம். நாளை பதினோராவது பாசுரமாக கற்றுக்கரவை கணங்கள் பலகரந்ததை பற்றி காண்போம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் ஆன்மீக விஞ்ஞானி.